Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவு வச்சு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக டேஸ்டியான கஜூர் ஸ்வீட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை டீயோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டால் ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு சர்க்கரையை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் மாவு அளக்க போகிறீங்களோ அந்த கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை. இப்போ சர்க்கரையை நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு நல்லா இதை வந்து சலித்து எடுத்துக்கோங்க. சலித்துட்டு இப்போது அதே வடிகட்டியில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. இது கூடவே இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அப்போது நம்ம ஒரு கப் ப்ளஸ் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த மாவையும் நல்லா சலித்து எடுத்துக்குங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவுலையும் செஞ்சு பார்க்கலாம். இதுக்கான அளவுகள் நான் வந்து 280 ml கப்பில் சொல்லியிருக்கேங்க. அளவு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை வந்து நான் வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பொடியாக இருக்கக்கூடிய ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய ரவையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ ரவை சேர்த்துட்டு இது கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் சேர்த்தும் செய்யலாம். எண்ணெய் சேர்க்குறீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூனாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ மாவோட நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு மாவை எடுத்து பிடிச்சிங்கன்னா இது மாதிரி நிற்கணும். அப்போ தான் உங்களுக்கு நெய்யோட அளவு சரியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டும் நல்லா மொறு மொறுப்பாக வரும். இப்போ நம்ம இந்த மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பூரி மாவு பதத்துக்கு மாவை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் பிசையும் போது சரியான அளவு தெரியும். ஸோ எனக்கு இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கால் கப்புக்கு கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்பட்டது. இந்த மாதிரி சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. மாவுடைய பதம் ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுறலாம். இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால 10 நிமிஷம் ஊறுச்சுன்னா ரொம்ப நல்லா வரும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா மாவை ஒரு தடவை எடுத்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ஒரு 2-3 தடவை இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போது இதை 2 பகுதி மாவாக வந்து நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். மாதிரி நம்ம 2 பகுதி மாவாக பிரிச்சுட்டு செய்யும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு பகுதி மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா உருட்டிட்டு ஒரு உருளை மாதிரி வர்ற மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க.
கையிலேயே நல்லா இது போல் உருட்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்ததும் கத்தி வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி கத்தியை நேராக வச்சு கட் பண்ணாமல் கொஞ்சம் சாய்வாக வச்சு கட் பண்ணிங்கன்னா நீள நீளமாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போது கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ண மாவை எடுத்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரஸ்க்கு மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஓரத்தில் மட்டும் லைட்டாக இது மாதிரி கை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருந்த உருண்டையும் அதே மாதிரி உருட்டிட்டு செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து ரொம்ப மூழ்க விட்டு எண்ணெயில் பொரிக்கணும்னு இல்லை, லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பொரிச்சா கூட போதும். இப்போ வந்து எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் ஓவர் ஹீட் ஆகிடக்கூடாது. நம்ம குலோப் ஜாமுன் எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி தான் மிதமான சூட்லேயே வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது தான் இது நல்லா மொறு மொறுப்பாக வரும், உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு ஒவ்வொரு போட்டு ஒரு 30 செகண்டுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் ஆகும் நம்ம ஒரு தடவை போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. ஒவ்வொரு 30 செகண்டுக்கு ஒருக்காவும் இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. அப்போ தான் ரெண்டு சைடுமே ஈவனாக கலர் வரும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். நீங்கள் கத்தியால் கட் பண்ணி மட்டும்தான் சேர்க்கணும். ஒரு வேளை கையால் அழுத்தி விட்டோ இல்லை குக்கி கட்டர் வச்சு கட் பண்ணியோ அந்த மாதிரி சேர்க்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் சேர்த்திங்கன்னா, நான் வந்து கடைசியாக இருந்த மாவை சேர்த்துருக்கேன் பாருங்கள், அது மட்டும் ரொம்ப அப்படியே மேல் வந்து ஓடு மாதிரி பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நீங்கள் கத்தியில் வச்சு கட் பண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துருங்க. இது வந்து உங்களுக்கு எண்ணெயும் குடிக்காது. இப்போ இதே மாதிரியே நீங்கள் ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான மொறு மொறுப்பாக ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கஜூர் ஸ்வீட் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.